காந்தாரியின் சாபத்தால் துவாரகை நகரம் கடலில் மூழ்கிய பின் ஸ்ரீகிருஷ்ணரும் தனது தெய்வீக உடலை விட்டு விலகினார் என்பது நமக்கெல்லாம் தெரிந்ததே. ஆனால் ஸ்ரீகிருஷ்ணரின் இதயத்தின் நிழலாக இருந்த Radha அவர் எவ்வாறு இறந்தார் என்று நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? அவளுடைய கடைசி ஆசை என்ன? அவள் ஸ்ரீகிருஷ்ணரிடம் என்ன கேட்டாள்? அவளுடைய அந்த ஒரு வேண்டுதல்தான் இன்று வரையும் விவாதப் பொருளாக உள்ளது. இது சாதாரண காதல் கதை அல்ல. உடலைத் தாண்டிய ஆன்மாவின் இணைப்பு, ஒரு பிறவி முழுவதையும் நிறைத்த பரம அன்பின் கதை. பர்சானாவின் மண், புல்லாங்குழல் ஒலி, காற்றில் கலந்த சிரிப்பு, இவை அனைத்தும் இன்னும் யுகங்களாக அந்த காதலின் நிழலை தாங்கி நிற்கின்றன. ஆனால் இந்த கதை பர்சானா அல்லது பிருந்தாவனத்தில் தொடங்கவில்லை. இது ஒரு அமைதியான தோப்பில் தொடங்கியது. வயதான Radha தனது இறுதி தருணங்களுக்காக காத்திருந்த அந்த தோப்பில். அவள் இனி இளமையான Radha இல்லை. உடல் வளைந்து, முகம் சுருக்கங்களால் நிரம்பி, மூச்சு மெல்ல மெல்ல சோர்ந்திருந்தது. ஆனால் அவளின் இதயம் இன்னும் இளம் ராதாவுக்குச் சொந்தமானது. அதாவது ஒரே ஒருவருக்கே துடிக்கும் இதயம், ஸ்ரீ கிருஷ்ணருக்கே. அவள் வாழ்ந்த வாழ்க்கை மிக எளிமையானது. ஒவ்வொரு காலையிலும் சூரியன் உதிக்கும் நேரத்தில் எழுந்து யமுனையின் கரைக்குச் சென்று தண்ணீர் காணிக்கை செலுத்துவாள். அதன்பின் தனது குடிசைக்குத் திரும்பி நாள் முழுவதும் ஒரு விஷயத்தையே எதிர்பார்ப்பாள். இன்று Krishna வருவாரா? அவளுடைய மனம் மட்டும் அந்த நம்பிக்கையிலேயே வாழ்ந்தது. கிராமவாசிகள் அவளை துறவியாகவே எண்ணினர். அவள் யார், எங்கிருந்து வந்தாள் என யாருக்கும் தெரியாது. ஆனால் அவள் இதயம் முழுவதும் ஒரு பெயருக்கே அர்ப்பணிக்கப்பட்டது, Krishna. ஒரு நாள் வழக்கம் போல Radha யமுனையின் கரையில் தண்ணீர் காணிக்கை செலுத்திக் கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அவள் வானத்தை நோக்கி பார்த்தாள். காற்று திடீரென நின்றது. ஒரு ஆழமான அமைதி நிலவியது. அவள் இதயத்தில் ஒரு நடுக்கம், பிரபஞ்சம் தன்னிடம் ஏதோ சொல்ல முயற்சிப்பது போல. அன்றைய மாலை அவள் தன் குடிசையின் வெளியில் இருந்த துளசி மரத்தருகே அமர்ந்து மெதுவாக சொன்னாள், நான் போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆனால் நான் Krishna ரை பார்க்காமல் போக மாட்டேன். அவர் என் முன் தன் தெய்வீக ரூபத்தில் தோன்றி என் பெயரை அன்பாகச் சொல்வது வரை நான் இந்த உடலை விட்டு செல்ல மாட்டேன். அந்த வார்த்தைகள் கேட்டவுடன் கிராம மக்கள் மௌனமாயினர். ஒரு பெரிய அரசன், துவாரகையில் இருக்கும் Krishna இந்த வயதான பெண்ணை வந்து பார்க்கப் போகிறாரா என அவர்கள் எண்ணினர். ஆனால் யாரும் ராதாவின் பக்தியைச் சந்தேகிக்கவில்லை. ஏனெனில் அவள் வாழ்ந்த வாழ்க்கை முழுவதும் அன்பே அவளின் வழிபாடு. துவாரகையில் அந்த நேரம் ஸ்ரீகிருஷ்ணர் வெளிப்படையாக எல்லாவற்றையும் பெற்றிருந்தார். செல்வம், மகிமை, குடும்பம், ராஜ்யம். ஆனால் உள்ளுக்குள் ஒரு வெறுமை நிலவியது. அவர் கண்களை மூடியபோது ராதாவின் குரல், அந்த நெஞ்சை நொறுக்கும் அழைப்பு அவரது காதுகளில் எதிரொலித்தது. அவரது கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் இதயத்தில் அமைதி தங்கியது. அவர் அனைத்தையும் விட்டு உடனே புறப்பட்டார். தன் Radha காத்திருக்கும் அந்த அமைதியான தோப்பை நோக்கி. ஸ்ரீகிருஷ்ணர் அங்கு வந்தபோது Radha துளசி மரத்தருகே அமர்ந்திருந்தாள். கண்கள் மூடி தியானத்தில் ஆழ்ந்திருந்தாள். அவர் மெதுவாக ராதே என்று அழைத்தார். அந்த ஒரு வார்த்தை அவளது உயிருக்கு உயிரூட்டியது. அவள் கண்கள் திறந்தன. முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி பரவியது. அந்த பார்வையில் சொல்ல முடியாத அன்பும் சொல்லத் தேவையில்லாத அமைதியும் இருந்தது. Radha சிரித்துக்கொண்டே சொன்னாள், இறைவா, நான் போக வேண்டிய நேரம் இது. என் ஆன்மா இப்போது ஓய்வை நாடுகிறது. அந்த வார்த்தைகளை கேட்ட ஸ்ரீ Krishna மெதுவாக ராதாவின் கையை பிடித்தார். அந்த நிமிடத்தில் இரண்டு ஆன்மாக்கள் மீண்டும் ஒன்றாயின. காதல் முடிந்தது இல்லை, அது மறுபிறப்பாக மாறியது. ராதாவின் மூச்சு மெதுவாகச் சீர்குலைந்தது. அவள் துளசி மரத்தின் அடியில் அமைதியாக தனது இறுதி மூச்சை விட்டாள். ஆனால் அது ஒரு முடிவு அல்ல. அந்த நொடியில் உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தும் ஒரு ரகசியம் வெளிப்பட்டது. ராதாவின் ஆன்மா முக்தி அடைந்தது. அவள் அன்பாக வாழ்ந்த வாழ்க்கையின் பணி நிறைவேறியது. ஆனால் அவளின் கடைசி வார்த்தைகள் இன்னும் ஸ்ரீகிருஷ்ணரின் இதயத்தில் எதிரொலித்தன. அவள் மெதுவாக சொன்னாள், இறைவா, ஒரு நாள் இந்த பூமியில் அன்பின் அர்த்தம் மங்கத் தொடங்கும் போது நான் திரும்பி வருவேன். ஏனென்றால் காதல்தான் வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதி. அதை மங்க அனுமதிக்கக் கூடாது. அந்த வார்த்தைகளுடன் Radha தனது உடலை விட்டு வெளியேறினாள். அவள் அமர்ந்திருந்த துளசி செடியின் அடியில் தெய்வீக ஒளி பாய்ந்தது. சில நாட்களிலேயே அந்த இடத்தில் ஒரு புதிய செடி முளைத்தது. அது சாதாரண செடி அல்ல, சொர்க்கத்தின் வாசனை கொண்ட புனித செடி போல. கிராமவாசிகள் அதை Radha மரம் என்று அழைக்கத் தொடங்கினர். அவர்கள் தினமும் அங்கு பூஜை செய்து ராதாவை நினைவு கூர்ந்தனர். ஆனால் அந்த மரத்தின் அடியில் வளர்ந்து கொண்டிருந்த ஒரு மர்மத்தை யாரும் அறிந்திருக்கவில்லை. பல யுகங்கள் கடந்தன. மனிதர்கள் அன்பை மறந்து காமத்திலும் சுயநலத்திலும் மூழ்கினர். அன்பின் மதிப்பு குறையத் தொடங்கியது. அப்போது பர்சானாவிலிருந்து தொலைவில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு எளிய விவசாயியின் வீட்டில் ஒரு பெண் பிறந்தாள். அவளுக்கு லலிதா என்று பெயர் வைத்தனர். ஆனால் அவள் சாதாரண குழந்தை அல்ல. பிறவியிலேயே அவளுக்கு இசையின் அருளாகப் பிறந்தது. யாரும் கற்றுக் கொடுக்காமலே அவளால் புல்லாங்குழலை வாசிக்க முடிந்தது. அவள் புல்லாங்குழல் ஒலிக்கும் போது மரங்களின் இலைகள் குலுங்கின, பறவைகள் சிறகுதா தன் தாயிடம் கேட்டாள், அம்மா, காதல் என்றால் என்ன? அவள் தாய் மெதுவாகச் சிரித்தாள். நீ இன்னும் குழந்தைதான் மகளே. காதல் பற்றி உனக்கு என்ன தெரியும்? லலிதா அமைதியாகிவிட்டாள். ஆனால் அவளின் கண்களில் ஒரு பழைய வலி, ஒரு நினைவின் நிழல் மின்னியது. அவள் இதே கேள்வியை ஒருபோதும் கேட்டது போல. ஆண்டுகள் கடந்தன. லலிரும் வார்த்தையாகிவிட்டது. மனிதர்கள் இதயத்தின் அர்த்தத்தை மறந்துவிட்டனர். நீ அந்த அன்பை மீண்டும் உயிர்ப்பிக்க பிறந்தவள். நீ அன்பை மீண்டும் ஒரு வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். அந்த வார்த்தைகள் லலிதாவின் ஆன்மாவை உலுக்கியது. பர்சானாவின் அமைதியான தெருக்களில் இப்போது ஒரு புதிய கதை பிறக்கப் போகிறது. ஆனால் உண்மையில் அது புதியது அல்ல. அது ராதாவின் மறுபிறவியின் தொடர்ச்சி.
இப்போது லலிதா இளமையின் நிழலில் நின்றாள். அவளது மனதில் அடையாளம் தெரியாத அழைப்பு ஒன்று ஒலித்தது. யாரோ அவளை அழைப்பது போல் அவள் இதயம் அறியாத ஏக்கம் கொண்டு துடித்தது. ஒவ்வொரு இரவிலும் லலிதா யமுனை நதிக்கரையில் அமர்ந்து தனது கனவில் தோன்றும் அந்த கருநிற முகத்தை கற்பனை செய்தாள். அவளுக்கு தெரியும், அவர் அவளது ஆன்மாவின் இன்னொரு பகுதி. ஒரு நாள் லலிதா தன் தாயிடம் கேட்டாள், அம்மா, வார்த்தைகள் இல்லாமல் காதல் நடக்குமா? அவளது தாய் சிரித்துக் கொண்டு சொன்னாள், மகளே, உண்மையான காதல் என்பது வார்த்தைகள் இல்லாமல் நடப்பதுதான். லலிதா அமைதியாகிவிட்டாள். ஆனால் அவளது கண்களில் மின்னியது முன் பிறவியின் நினைவுகள். அவள் இதுவரை சந்திக்காத ஒருவருக்காக அவளது இதயம் ஆழமான பாசத்துடன் துடித்தது. ஒரு நாள் அந்த துறவி மீண்டும் லலிதாவை சந்தித்து சொன்னார், ராதே, நேரம் வந்துவிட்டது. Krishna இந்த யுகத்திலும் பிறந்துள்ளார். ஆனால் இம்முறை அவர் அனந்தானந்தா என்ற இளம் முனிவராக தோன்றியுள்ளார். நீ அவரை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் கேட்டவுடனே லலிதாவின் இதயம் நெகிழ்ந்தது. அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் காத்திருந்த தருணம் வந்து விட்டது. ஆனால் துறவி எச்சரித்தார், இம்முறை சோதனை கடினமாக இருக்கும். யுகம் மாறிவிட்டது. உங்கள் அன்பு இனி தனிப்பட்டது அல்ல. நீங்கள் முழு உலகுக்கும் அன்பின் அர்த்தத்தை உணர்த்த வேண்டும். உங்கள் காதல் மக்கள் மனங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த நேரத்தில் யமுனை கரையில் ஆனந்தானந்தா என்ற இளம் முனிவர் மக்களிடம் பிரசங்கித்தார். அவர்கள் பார்த்தது நம்ப முடியாதது. லலிதாவும் ஆனந்தானந்தரும் ஒரே ஒளியாகி வானில் கரைந்தனர். அந்த ஒளி யமுனையின் நீரில் கலந்தது. பின்னர் நீர் நீலமாக மாறியது. அன்று முதல் அந்த இடம் Radhe Krishna தத்துவம் என்று அழைக்கப்பட்டது. அங்கு ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் ஒரு மெல்லிய புல்லாங்குழல் சத்தம் கேட்டது. யாரும் அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று அறியவில்லை. ஒவ்வொருவரும் இதயத்தில் ஒரு அமைதி, ஒரு அன்பு, ஒரு அர்த்தம் உணர்ந்தனர். மக்கள் சொல்லத் தொடங்கினர், அது ராதையின் ஆன்மா Krishna ரின் இசையுடன் இன்னும் இணைந்து பேசுகிறது. இந்த முறை Radha திரும்பி வந்தது ஒரு காதலை முடிக்கல்ல, அதை முழுமையாக்கத்தான். ஏனெனில் உண்மையான காதல் என்றும் இறக்காது. அது வடிவம் மாறும், காலம் மாறும், ஆனால் அதன் ஆன்மா எப்போதும் வாழும். அந்த இரவில் யமுனையின் அலைகளில் ஒரு குரல் மிதந்தது. அன்பேதான் வாழ்க்கை, அன்பேதான் முக்தி. அந்த Radha Krishna ரின் முடிவில்லாத காதல் கதை யுகங்கள் கடந்தும் இதயங்களில் ஒலிக்கிறது. அப்போதுதான் வானம் திடீரென இருண்டது. காற்று திணறியது. அந்த நேரத்தில் குரங்கநாத் என்ற முனிவர் தோன்றினார். முகத்தில் தீவிரம், கண்களில் அகம்பாவம். ராதாவும் Krishna ரும் மீண்டும் இணைவதை அவர் விரும்பவில்லை. ஏனென்றால் அவருக்கு தெரியும், Radha Krishna மீண்டும் ஒன்றானால் காதல் சமூகம் கட்டிய எல்லா சுவர்களையும் உடைத்துவிடும். மதத்தையும் சமூகத்தையும் தாண்டி அன்பே மனிதனின் பரம தெய்வமாக மாறும். அவர் கூவினார், இல்லை, இந்த யுகம் இப்படி ஒரு இணைப்பை ஏற்காது. இன்றைய சமூகம் உங்கள் காதலை புரிந்து கொள்ளாது. ராதே, இன்றைய யுகத்தில் அன்பு விதிமுறைகளுக்குள் அடைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு அனந்தானந்தர் அமைதியாக புன்னகைத்து கூறினார், முனிவரே, காதல் என்பது சமூகம் எழுதும் சட்டமல்ல. அது ஆன்மாவின் ஒன்றியம். அது பிறவியையும் மரணத்தையும் தாண்டியிருக்கும் உணர்வு. அந்த வார்த்தைகளுக்குப் பிறகு குரங்கநாத் கோபமாக, அப்படியானால் இறுதி சோதனைக்கு தயாராகுங்கள் என்று கூறினார். அடுத்த பௌர்ணமி இரவில், லலிதா, நீ உன் கண்களை மூடி கேட்காமலும் பார்க்காமலும் ஆனந்தானந்தரை அடைய வேண்டும். உன் அன்பு உண்மையானது என்றால் உன் ஆன்மா அவரை கண்டுபிடிக்கும். தோல்வியுற்றால் நீங்கள் இருவரும் மீண்டும் யுகங்களுக்கு பிரிந்து விடுவீர்கள். அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனந்தானந்தர் மௌனமாயிருந்தார். ஆனால் லலிதா தன்னம்பிக்கையுடன் தலை நிமிர்ந்து கூறினாள், இந்த சோதனை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் காதல் பயம் அறியாது. முழு நிலவு இரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. அவளுக்குத் தெரியும், இது வெறும் சோதனை அல்ல, இது அன்பு மற்றும் கட்டுப்பாடு இடையேயான போராட்டம். லலிதா யமுனை கரையில் நின்று கண்களை மூடியாள். மெதுவாகச் சொன்னாள், என் ஆன்மா என்னை வழி நடத்தட்டும். நான் Krishna ஐ இதயத்தால் காண்பேன், கண்களால் அல்ல. அவள் குருட்டாக கிராமம் கிராமமாகச் சென்றாள். பல முனிவர்களை சந்தித்தாள். பலர் நான் ஆனந்தானந்தன் என்று பொய்யாகக் கூறினர். ஆனால் அவள் இதயம் உண்மையை உணர்ந்தது. அவர்களில் எவரிலும் அந்த தெய்வீக ஒளி இல்லை. ஒரு நாள் பிரகாசமான ஒரு முனிவர் அவள் முன்னே வந்தார். அவரது குரல் இனிமை, முகம் ஒளி. நான் தான் ஆனந்தானந்தன் என்றார். ஒரு கணம் லலிதா குழம்பினாள். ஆனால் உடனே இதயம் கூறியது, இவர் அல்ல. அவள் அமைதியாக, உங்கள் ஒளி அழகாக இருக்கலாம், ஆனால் என் ஆன்மா உங்களை மறுக்கிறது. நான் தேடும் அவர் இதயத்திலிருந்து வெளிச்சம் விடுவார் என்றாள். அந்த முனிவர் உடனே கோபத்துடன் மாறினார். அவர் வேறு யாருமல்ல, குரங்கநாதர். அவர் சீறினார், இன்னும் உடைந்து போகவில்லையா? உன் காதல் வெறும் மாயை. லலிதா அமைதியாக, என் காதல் மாயை அல்ல, அது உன் யுகத்தின் விதிகளை தாண்டி நிற்கும் சத்தியம் என்றாள். அந்த வாக்கியத்துடன் குரங்கநாத் தோல்வியடைந்த முகத்துடன் மறைந்தார். இப்போது லலிதா தன் பயணத்தின் கடைசி புள்ளியை அடைந்திருந்தாள். ஆனந்தானந்தர் தியானம் செய்த குகை. அவள் மெதுவாக உள்ளே நுழைந்தாள். குகையின் உள்ளே ஒரு தெய்வீக ஒளி பரவியது. அவள் கண்கள் மூடியிருந்தாலும் அவர் அருகில் இருப்பதை உணர்ந்தாள். அவள் தன் புல்லாங்குழலை அவரது காலடியில் வைத்து மெதுவாகச் சொன்னாள், என்னால் உன்னை பார்க்க முடியவில்லை, ஆனால் என் இதயம் வேகமாக துடிக்கிறது. நான் தேடுவது நீதானா? அந்த நொடியில் அனந்தானந்தர் அவளது புல்லாங்குழலை எடுத்தார். அவர் வாசித்தார். அது யமுனை கரையில் லலிதா கனவில் கேட்ட அதே பாடல். அந்த இசை ஒலித்தவுடன் லலிதா கண்ணீர் வடித்தாள். அவர் கட்டுக்களை அவிழ்த்து மெதுவாக கூறினார், ராதே, இந்த முறையும் நீ என்னை கண்களால் அல்ல, ஆன்மாவால் அடையாளம் கண்டாய். அந்த நொடியில் இருவரும் அணைத்துக் கொண்டனர். யுகங்களாக பிரிந்த ஆன்மாக்கள் மீண்டும் ஒன்றான அந்த தருணம் வானமும் மண்ணும் சாட்சி வைத்தது. அப்பொழுது ஒரு துறவி தோன்றி, Radhe Krishna, உங்கள் காதல் சமூகம் ஏற்றுக்கொள்ளும் போது மட்டுமே முழுமையடையும். சமர்ப்பண உண்மையான அன்பை புரிஞ்சு கொள்ளும் வரை உங்கள் இணைவு சோதனைப்பட வேண்டும் என்றார். Radha அமைதியாகச் சொன்னாள், அன்புக்கு சமூகம் சான்று தேவையில்லை. அது ஆதாரமற்ற காரணமற்ற உணர்வு. ஆனால் ஆனந்தானந்தர் மெதுவாகப் பேசினார். ராதே, யுகம் மாறிவிட்டது. நாம் அன்பை மீண்டும் மனிதர்களின் இதயத்துக்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக அவர்கள் இருவரும் சம்மதித்தனர். மறுநாள் அவர்கள் ராஜசபைக்கு சென்றனர். அங்கு ராஜா, பண்டிதர்கள், மக்கள் அனைவரும் கூடியிருந்தனர். ராஜா கூறினார், நீங்கள் ஒரு துறவி பிரம்மச்சரியத்தை மீறிவிட்டீர்கள். அனந்தானந்தர் அமைதியாகச் சிரித்து, அரசே, நான் எந்த விதியையும் மீறவில்லை. நான் வெறும் அன்பை ஏற்றுக்கொண்டேன் என்றார். அவர் தொடர்ந்து பேசினார். அன்பு என்பது உடலின் ஆசை அல்ல, அது ஆன்மாவின் ஒன்றியம். பல யுகங்களுக்கு முன் ராதாவும் Krishna ரும் இதை உணர்ந்தார்கள். ஆனால் சமூகம் அவர்களை பிரித்தது. இன்றைக்கே அந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது. அந்த நேரத்தில் லலிதா முன்னே வந்து, நான் அவரை என் இதயத்தால் நேசிக்கிறேன். குரங்கநாதரின் கடினமான சோதனையையும் நான் தாங்கினேன் என்றாள். அவளது வார்த்தைகள் சபையையே மௌனமாக்கின. ராஜா நெஞ்சை தட்டி கூறினார். இளமையில் என் தாய் Radha Krishna ரின் கதையை சொல்வார். இன்று எனக்கு புரிகிறது, திருமணம் சமூகத்தின் விதி, பாய் காதல் ஆன்மாவின் விதி. அதனாலதான் நான் இந்த அன்பை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த நொடியில் வானத்தில் புல்லாங்குழல் ஒலித்தது. யமுனையின் நீர் மெதுவாக மினுங்கியது. ராதாவும் Krishna ரும் பல யுகங்களுக்குப் பிறகு முழுமையாக மீண்டும் ஒன்றானார்கள். அன்பு வென்றது. மதம், சமூகம், காலம் அனைத்தையும் தாண்டி அன்பே இறுதி சத்தியம் என்று உலகம் அறிந்தது. இந்த கதை முடிவல்ல, இது அன்பின் புதிய பிறவியின் தொடக்கம்.